தேமுதிக தலைவரும் திரைப்பட நடிகரும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவருமான விஜயகாந்த் மறைவை ஒட்டி அல்லிநகரத்தில் தேமுதிக 8வது வார்டு செயலாளர் பாபு மற்றும் துணை செயலாளர் தேசிகன் அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தியதோடு மொட்டை போட்டுக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சமத்துவ மக்கள் கட்சியின் தேனி மாவட்ட துணை செயலாளர் அரசு பாண்டி உள்ளிட்ட அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவிற்கு அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்.
கொஞ்சம் முன்னாடி தள்ளி வைங்க.
எனக்கு இது சேர்த்துடு.
சாலு உள்ள இறக்கி விடுங்க, காற்றுக்கு தூக்கி இறக்கி விட்டுறேன். சாலு அந்த சேருக்கு உள்ள அங்கிட்ட இறக்கி விடுங்க. அப்படி ஏற்றுங்கண்ணா. காற்று வாக்கில் வச்சா நம்பி விட்டுறேன்.